எங்க சொல்றதுக்கே வந்து வார்த்தையே இல்லை அந்த அளவுக்கு. வந்து மாட்டிக்கிட்டோம் போல. ரெடி? அப்படியா? பாய் சொல்லுங்க. அப்படியா?
இருக்கு. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இனிமே போய் மேலே ஏறி பார்ப்போம்.
ஸ்டார்ட். வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட நூற்றி எழுபத்தி எட்டு ஆண்டுகளாகியும் இன்னும் சுவடுகள் மாறாமல் மங்கா சுவடாக நிற்கக்கூடிய ஒரு அழகிய கலங்கரை விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கலங்கரை விளக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னா பாம்பனில் இருக்குது. இந்த பாம்பன் கலங்கரை விளக்கத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட காட்டாமல் இருந்தேன்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்த கலங்கரை விளக்கத்தை சுற்றி பார்த்து இதனுடைய சுவாரஸ்யத்தையும் தெரிஞ்சுக்கிடுவோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து பத்து ரூபா. முதல்ல பார்த்த லைட் ஹவுஸ்க்கு இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு?
முதல்ல பார்த்தது இல்லை, எதுக்குடா வரோம்னு இருக்கேன்.
மணல் மேடு
மன ஆமா, இப்போ வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப மன நிம்மதியா இருக்கு.
நல்ல
நாங்க ஒரு வேலையில இருக்கோம். இப்போ இங்க வந்திருக்கறனால நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம நல்ல மன அமைதியா நிம்மதியா இருக்கு.
சரி.
இவ்வளவு பேர் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
மேலே ஏறி பார்ப்பீங்களா? இல்லை?
ஆமா, நாங்க இப்போ வந்து மேலே இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப கூட்டமா இருக்கு உள்ள போறதுக்கு.
சரி,
அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இனிமே போய் மேலே ஏறி பார்ப்போம்.
ரைட்டு.
நல்லா பூங்கா நல்லா அமைச்சிருக்காங்க, நல்லாயிருக்கு. இன்னும் நல்லா கேண்டீன் இதுகெல்லாம் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நீங்கள் இந்த கலங்கரை விளக்கத்தை முழுசும் பார்க்கணும், அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இடத்த பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே ஃபாரின் ரேஞ்சுக்கு செம்மையாக வந்து வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. சுற்றி அப்படியே புல்வெளியெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் மேலே விட்றாங்க. அவங்க பார்த்துட்டு இறங்குனதுக்கப்புறம் அடுத்தவங்க உள்ளே விடுவாங்க. நான் உள்ளே போகும்போது முழுசுமே உங்களுக்கு நான் படிக்கட்டில் ஏறும் போது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் மேலே வந்து கூட்டமாக இருக்குது, இப்போதைக்கு மேலே போக முடியாது, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீங்கள் வாட்டில் தாராளமாக கீழே இருந்துட்டு எவ்வளோ நேரம்னாலும் இருக்கலாம். இதனுடைய டைமிங் வந்து எத்தனை மணிக்கு துவங்கி எத்தனை மணிக்கு முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வச்சுருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து மேலே அதிக கூட்டம் இருக்குது, அது முடிஞ்சதுக்கப்புறம் போகணும். இப்போ நம்ம வரிசையில் நிற்கிறோம் மேலே ஏறுறதுக்காக.
செப்பலை கிளட்டுங்கடா.
அப்படி இருந்துங்க. அடுத்த ரவுண்டு.
இது எத்தனை வருஷம்? அப்படிங்கிட்டு காட்டுங்க லேசா. ஏறதை காட்டியா? ஏறதை காட்டி அவங்க ஏறத இங்க காட்டுற கீழே நூத்தி நாலு படி ஏற முடியுமான்னு சொல்லி பார்த்துக்கோம். ஆனா மே டாப்ல ஒரு உச்சி இருக்கும். நூத்தி எழுவத்தெட்டு வருஷம் ஆச்சு இந்த லைட் ஹவுஸை கட்டி. இந்த இந்த கட்டடத்தை பில்டிங்ல பாருங்க, ஒரு சின்ன கீரலோ
செங்குத்துப்படி வந்துருச்சு மச்சான், செங்குத்துப்படி வந்துருச்சு.
இப்பதான் ஸ்ட்ராங்கா வரணும். அப்பா மேல இருந்து கட்டுறா பாருங்க, அப்படி செங்குத்து அப்படியே நேரம் இருக்கு பாரு. இதுல ஏறும்போது மட்டும் பார்த்து எச்சரிக்கை இறங்கணும். ஏன்னா ஒரு கால் சிலிப்பானாலும் ச சோலி முடியுது. சோபாடா அப்பா இங்கிட்டு வந்தது உள்ள காட்டு.
ஏறிட்டு பாப்பாவை வாங்க.
இது வந்து
மேல ஏறிக்கங்க.
அவங்க ஏறிக்கிட்டோம், அவங்க ஏற்றி விட்டுட்டு அப்புறம் இது பண்ணணும்னு ஏறி எனக்கு கலப்பாகி போச்சு. சுத்தி மேல இருந்து பார்க்கும்போது வியூவை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி செம்மையா, அதாவது எங்க சொல்றதுக்கே வந்து வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு சரியான வியூ பாயிண்டா இருக்கு பாருங்க. இங்க இருந்து அப்படியே இப்ப தங்கச்சி மடத்து குழந்தை கோயிலை கோட்டை காட்டுற பாருங்க. ஆனா இருக்கு. ஆமாடா, இதான் தங்கச்சி மடத்துல உள்ள குழந்தை இயேசு கோயில்.
வீடு தெரிய மாட்டேங்குதே. சரி சரி போன் அடிச்சு இப்போ மாடி மேலே வந்து நில்லேன்ப்பா. இப்போ பாருங்க.
இங்கேருந்து பார்க்க சன்செட் பார்க்க எப்படி இருக்கு பாம்பன் பாலம்? பாம்பன் பாலத்தை பார்க்கும்போது செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே இறங்கும் போது பார்த்து இப்படி பக்குவமா இறங்குங்க. ஏன்னா அந்த காலத்துல கட்டினதுல அதனால தலையில இடிச்சிடாத அளவுக்கு இருக்கணும். இதுல இறங்கும் போது என்ன செஞ்சுன்னா உட்காந்து ஓ நல்லா சுத்தமா வச்சிருக்காப்புல, உட்காந்து தான் இறங்கணும். ஆட்களாக வருதுன்னு பார்த்துக்குறோம். ஆட்கள் நூற்றி எழுபத்தி எட்டு ஆண்டுகள் பழமையான இந்த லைட் ஹவுஸு பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த லைட் ஹவுஸை பார்த்தீங்கன்னா அலிபாபா நாற்பது திருடர்கள் குகை இருக்கு பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் ஏறி இறங்குறது. இது வந்து நம்ம சுற்றுலா பயணிகள் ஏறி இறங்குறதுக்கு ரொம்பவே சிரமம். சைடில் வந்து ஒரு லிஃப்ட் மாதிரி அரசாங்கம் செஞ்சு கொடுத்து மேலே ஏறி இறங்குறதுக்கு மக்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான். இல்லைன்னா இந்த மாதிரி தான் பாருங்க எவ்வளவு சிரமப்படுறோம் அப்படின்னு மட்டும் பாருங்க மேலே ஏறி இறங்குறதுக்கு. நமக்கு முன்னாடி போன ஒரு நபர் அவர் கை இடறி கீழே உருண்டுட்டாரு அப்படின்னு சொன்னால் கீழே ஏறி போகிற எல்லாருமே ஒட்டுமொத்தமாக கீழே சரியக்கூடிய ஒரு சூழல் தான் வரும். இது வரைக்கும் படிக்கட்டை பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுதா? ஆனால் இனிமே வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி படிக்கட்டை காட்டுறேன் பாருங்க.
அண்ணே, கீழே போனீங்கன்னா இந்த லேடிஸ்லாம் வராங்களா?
நின்றுக்கு இருக்க அப்படின்னு வரும்.
ஆ.
வந்து மாட்டிக்கிட்டோம் போல. வயசான ஆட்க, கால் முடியாத ஆட்கள்லாம் வந்து கண்டிப்பான முறையில் இந்த பயணத்தை தவிர்த்துக்கிட்டா நல்லது. ஏன்னா காரணம் தப்புனா
மரணம்.
ஆள் இந்த அடுத்த போட்டேன். நூற்றி எட்டு படி இருக்கு. ஏறி இறங்குறதுக்குள்ளேயே ஒரு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்ட சாப்பாடு செமிச்சிரும் போல. பார்வையாளர்களுக்கான அறிவிப்புன்னு சொல்லி இதுலேயே நீங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்கிறத ஃபுல் விவரத்தையுமே நீங்கள் படித்து பா படித்து பார்த்துக்கலாம். டிக்கெட் வாங்கணும். பார்வையாளர்கள் பார்வை அஞ்சு நிமிடம் மட்டுமே பார்வையிட அனுமதி. மேலே வந்து அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் பார்வையிட அனுமதி. பார்வையாளர்கள் குழுவாக பத்து பேர் வரை மட்டுமே அனுமதிக்க. ஏன்னா மேலே வந்து பத்து பேருக்கு மேலே நிற்க முடியாது அப்படிங்கிறதுனால பத்து பேர் மட்டும்தான் ஒரு ரவுண்டு ஏற்ற ஏற்ற விடுவாங்க. அப்படியே நியர்பை பாம்பன் பாலத்துலேருந்து அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஓகே, கம்பீரமாக காட்சியளிக்கும் பாம்பன் பாலம். சி இது பாம்பன் கலங்கரை விளக்கம்.
சரி மக்களே, வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வீடியோ பற்றியான கருத்துக்களை க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இந்த தீவை சுற்றி மீன்கள் மற்றும் தீவை சுற்றியதான சுற்றுலா தலங்கள், இன்னும் ஏகப்பட்ட தகவல்களை, பாம்பன் பாலம், இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்ம Theevu meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். ஏ வருஷம் இல்லை, வருஷம் இல்லை, உள்ள இல்லை. கை காட்டு அப்படியா, பாய் சொல்லுங்க அப்படியா, பாய் சொல்லு பாப்பா, அந்த பாப்பா பாய் சொல்ல சொல்றேன். இது போய் திரும்பி வெளியே இருந்து உள்ள காட்டு.
Theevu meenavan சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.